பிரியமான தேவ ஜனமே, நீ விசுவாசித்தால் உனக்கு எல்லாம் ஆகும். நீ என்ன கேட்கிற, எவ்வளவு பெரிய காரியத்தை கேட்கிறியோ கேள், நான் அதை உனக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வசனங்களுக்காக தேவனை நீங்க நன்றியுள்ளவர்களாய் துதிங்க, துதிங்க. அவிவிசுவாசம் நீங்கும்படி ஜெபிங்க. அவருடைய சமூகத்துல ஜெபிங்க. அன்றைய அவிவிசுவாசம் என்னை விட்டு நீங்கணும்பான்னு ஜெபிங்க. எனக்கு விசுவாசத்தை தாங்கப்பா, விசுவாச ஆவி எனக்குள்ள ஊற்றுங்கப்பான்னு சொல்லி நீங்க கேளுங்க. ஏன்னா விசுவாசத்தை யாராலையும் பார்க்க முடியாது என் பிரியமான தேவச்சனமே. அதனால் நீங்க விசுவாசத்தை அப்பா கிட்ட கேட்டு முழுமையா அவங்களோட முழு இருதயத்தோடு நீங்க விசுவாசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும், கூடும் என்று தேவன் இந்த இடத்துல உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இதற்கெல்லாம் அடையாளமாக நான் விசுவாசிக்கிறேன்ப்பா, நான் விசுவாசத்துல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு முன்னாடி நிற்கிற பிரச்சனைகளை பார்த்தோ, கவலைகளை பார்த்தோ, கண்ணிய பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய பெரிய போராட்டம், பெரிய மலைகளை போல இருக்கும், அலை கடலை போல எழும்பி இருக்கும் என் பிரியமான தேவச்சன். அதையெல்லாம் பார்த்து அவங்க பயப்படவே மாட்டாங்க, நல்லா ரிலாக்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்காகவே இந்த ஆண்டுடைய வார்த்தை இருக்கு பாருங்க. அப்படியாப்பட்டவங்க தான் தேவனுடைய விசுவாசம். இதுதான் விசுவாசத்தின் அடையாளம் என்று தேவன் சொல்கிறார். நம்ம விசுவாசத்தை யாரும் கண்ணால பார்க்க முடியாது, ஆனா அதை கிரிகையினால காட்ட முடியும். எப்படி எவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள், அந்த டைமுக்கு நம்ம ஜெபிக்கிறதும், ஆண்டோட தேடுகிறதும், அவர் சமூகத்துல விழுந்து கிடக்கிறதும், மற்றவங்க பேசும்போது என்னப்பா நீ ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிற, இன்னும் நடக்கிறேன்னு சொல்லும்போது ஆண்டு எனக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷலாக தரப்போறாருங்க, ஆண்டவர் எனக்கு நன்மையானதை செய்வாருங்க, என் தேவன் சோர்ந்து போக மாட்டார், அவர் இரவு பகலும் தூங்குவது கிடையாதுங்க, எனக்கு செய்து முடிக்கிற வரையும் அவர் ஓய மாட்டாருங்க அப்படின்னு நம்ம விசுவாசமா சொல். என்னங்க பண்றது, நானும் ஜெபிச்சுட்டு தான் இருக்கேன், நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், இன்னும் நடக்கலை. அவி விசுவாசம். ஆனா விசுவாசம் எனக்காக தேவன் ஏதோ ஒன்று ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறாருங்க, அது என்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாருங்க, எனக்கு கொடுப்பாருங்க, அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லும் போதுதான் இதுதான் விசுவாச அறிக்கை. வாசிப்போம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையை. பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. ஹல்லேலூயா. பார்த்தீங்களா, எவ்வளோதான் அலை வரட்டும், எவ்வளோனா பிரச்சனை வரட்டும், எவ்வளோனா போராட்டம் வரட்டும், வரும். ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு வரும், பாடுகள் வரும், கஷ்டங்கள் வரும், கண்ணீர் வரும், உபதிரம் வரும். இதுக்கெல்லாம் நீங்க எடுத்துக்காட்டா யோசேப்பை, யோபியெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஆபிரகாமை எடுத்துக்கோங்க, ஈசாக்கை எடுத்துக்கோங்க, யாக்கோப்பை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு பாருங்க. சீஷர்களை எடுத்துக்கோங்க. பழைய ஏற்பாடே சொல்றீங்களே சிஸ்டர், புதிய ஏற்பாடு, புதிய ஏற்பாடுல சீஷர்களை எடுத்துக்கோங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்க சீஷருடைய பேரெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, அவர்களை பார்த்து இன்னும் விசுவாசத்துல வளர்ந்தவர்களெல்லாம் பார்க்கணும். நீங்க ரோமர் எடுத்து படிங்க. ரோமர் பதினாறாம் அதிகாரத்துல ஃபுல்லா அவனுடைய பிள்ளைகள் பேர் எழுதப்பட்டிருக்கும். ஆம் பிரியமான தேவ ஜனமே, பெரும் வெள்ளம் வரட்டும், அடிக்கட்டும், நொறுக்கட்டும், ஆனால் யார் மேல அவங்க கட்டப்பட்டிருக்கு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டவர்கள். அவங்க விசுவாசம் ஸ்ட்ராங்கா இருக்குமா.
இந்த சீஷருடைய விசுவாசம் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அவங்க எதை பத்தியும் பார்க்கல, என்ன நடக்கலாம் அவங்க எதுவுமே கண்டுக்கல. ஆனா ஆண்டவருக்காக வைராகியமாய் ஓடிக்கொண்டே இருந்தார்கள், ஆத்தும ஆதாயத்தை செய்து கொண்டே இருந்தார்கள். பிரியமான தேவச்சனமே, அவர்கள் திருமணம் ஆனவர்கள் சில பேர் இருக்காங்க, திருமணம் ஆகாதவர்கள் சில பேர் இருக்காங்க. ஆனால் அவர்கள் வைராகியமாக, நமக்கு திருமணம் ஆயிடுக்கே, நமக்கு குழந்தை குட்டி இருக்கே, நான் ஃபீஸ் கட்டணுமே நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாய் தேவன் கொடுப்பார், கவலைப்படாதீர்கள். அவர்களுக்கு அந்த பாடுகளை வைத்து அவர்களை அந்த நோக்கத்தோடு தேவன் பயன்படுத்தினார், அவர்களை ஓட வைத்தார். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. என் பிரியமான தேவன், குடும்பங்களை கட்டுகிற தேவன், உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிற தேவன் நிச்சயமாக கொடுப்பார். உங்கள் அவிவிசுவாசம் மட்டும் உங்களை விட்டு நீங்கட்டும். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்றடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கண்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. நீங்க கண்மலையுமாகிய கிறிஸ்துவின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி உங்களை நீங்களே நீங்கள் நிதானித்து சோதித்து பாருங்கள். அழிந்து போகிற பொன் அக்கினியினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஆமேன், ஆமேன். என் பிரியமான தேவச்சனமே, கொஞ்ச நேரம் நீங்க உங்களை யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல அழிந்து போகிற பொண்ணு வெள்ளி இதெல்லாம் கொண்டு போய் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. நீங்க எத்தனை ந-, எவ்வளோனா நகை வச்சிருக்கங்க, எவ்வளோனா பணம் வச்சிருக்கங்க, இதை கொண்டு பரலோகத்துக்கு போற டிக்கெட்டையோ பரலோக ராஜ்யத்தையோ நம்மளால வாங்க முடியாது. இவைகளை காட்டிலும் அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றது நம்முடைய விசுவாசம்தான். ஹல்லேலூயா. விசுவாசம்தான். விசுவாசத்துக்கு பாருங்க, அதிகளை காட்டிலும் உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படணும். சோதிக்கப்படும் போது நீங்க பொன்னாக விளங்க செய்தால்தான் தேவனால் அற்புதங்களை செய்ய முடியும். ஹல்லேலூயா. இல்லைன்னா தேவனால செய்ய முடியாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. ஆனா உங்க விசுவாசம், அவிவிசுவாசம் நீங்கும்படி உங்க விசுவாசத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கால வேளையில தேவனை தேடும்போது, ஆண்டவரே எனக்கு விசுவாசத்தை கொடுங்கப்பா, விசுவாசத்துல நான் உம்மிடத்துல கேட்கிறப்பா அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம உதட்டுல பேசின ஆண்டவரோட முகத்தை பார்க்கறது, உள்ளத்தை பார்க்குற உன் விசுவாசம் எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியும். என் பிரியமான தேவச்சனமே, விசுவாசத்தோடு அப்பா கிட்ட கேளுங்க. அப்பா நிச்சயமாய் செய்வார். அவர் வந்து இம்மைக்காக மாத்திரம் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல, மறுமைக்காக மாத்திரம் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், இம்மையிலும் மறுமையிலும் நான் உங்களுக்கு நூறத்தனையான ஆசீர்வாதங்களை தருவேன் என்று தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, நூறத்தனையான ஆசீர்வாதங்களை அவரால் கொடுக்க முடியும். நீங்க நம்ம தான் பிரியமான தேவச்சனமே நம்முடைய விசுவாசத்தை இன்னும் வர்த்திக்க பண்ணும். இன்னும் தேவனை தேடி துதித்து அவரோடு கூட வாழும் பொழுது நம்முடைய விசுவாசத்துல அப்பா கிட்ட கேட்கும் போது அப்பா நம்மை ஆசீர்வாதிப்பார்.